அயோத்தியின் கோட்டை மதிலின் அசாத்திய பாதுகாப்பு ஏற்பாடுகளின் வர்ணனை இது.
நண்பர்களே, போன பாடல்ல அயோத்தியின் மதில் சூரிய குல மன்னர்களைப் போலவே எல்லா வகையிலும் சிறந்து விளங்குதுன்னு கம்பர் சொன்னதை கேட்டோம். இப்போ அந்த மதிலுக்குள்ள எப்படிப்பட்ட ஆயுதங்கள், எப்பேற்பட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்குன்னு சொல்ல வர்றார் பாருங்க. கேட்டா மலைச்சு போயிடுவோம்.
சினத்து அயில், கொலை வாள், சிலை, மழு, தண்டு, சக்கரம், தோமரம், உலக்கை, கனத்திடை உருமின் வெருவரும் கவண்கல் என்று இவை கணிப்பு இல கொதுகின் இனத்தையும் உவணத்து இறையையும் இயங்கும் காலையும் இதம் அல நினைவார் மனத்தையும் எறியும் பொறி உள என்றால் மற்று இனி உணர்த்துவது எவனோ?
முதல்ல என்ன சொல்றார்? சினத்து அயில், கொலை வாள், சிலை, மழு, தண்டு, சக்கரம், தோமரம், உலக்கை. அங்கே கோபம் கொண்ட வேல்கள், வீரர்களோட கோபத்தையே வேல் மேல ஏத்தி சொல்றார் பாருங்க. எதிரியை கொல்லும் வாள்கள், வளைந்த வில்லுகள், வலிமையான மழுப்படைகள், கதாயுதங்கள், சுழன்று தாக்கும் சக்கரங்கள், கூர்மையான தோமரங்கள், ஈட்டி போன்ற ஒரு ஆயுதம், இரும்பாலான உலக்கைகள், இப்படி அடுக்கிட்டே போறார். அடுத்து கனத்திடை உருமின் வெருவரும் கவன்கல். அடேங்கப்பா, மேகத்துக்கு நடுவுல இடி இடிச்சா எப்படி பயப்படுவோம்? அந்த இடியே பயந்து நடுங்கிற அளவுக்கு வேகமாவும் சத்தமாவும் தாக்கக்கூடிய கவன் கற்கள் அங்க ஏராளமா இருக்காம். கவனால கல் எறிவாங்க இல்லையா, அது சாதாரண கல் இல்ல, இடியே தோத்துடுமாம் என்று இவை கணிப்பு இல. இப்படிப்பட்ட ஆயுதங்கள் ஒன்னா ரெண்டா இல்ல எண்ணி முடிக்க முடியாத அளவுக்கு கணக்கில்லாம குவிஞ்சு கிடக்குதாம் அந்த மதிலுக்குள்ள. இப்பதான் முக்கியமான இடத்துக்கு வர்றார் கம்பர். அந்த மதிலில் இருக்கிற பொறிகள், அதாவது தானியங்கி இயந்திரங்கள், எதையெல்லாம் தாக்கும் தெரியுமா? கொதுகின் இனத்தையும், சின்னஞ்சிறிய கொசுக்கள் கூட்டமா வந்தா கூட அதையும் குறி வச்சு அழிக்கிற பொறிகள் இருக்காம். பாருங்க எவ்வளவு நுட்பமான இலக்கு. உவணத்து இறையையும், வானத்துல உயரமா வேகமா பறக்கிற பறவைகளுக்கெல்லாம் அரசனான கருடன் இருக்கான் இல்லையா? அந்த கருடனையே சுட்டு வீழ்த்துற அளவுக்கு சக்தி வாய்ந்த பொறிகளும் அங்க இருக்குதாம். சின்னதுல இருந்து பெரிய உயரமான இலக்கு வரைக்கும் குறி தப்பாதாம். இயங்கும் காலையும். சரி, உருவம் உள்ளதை தாக்கலாம். உருவமே இல்லாத வேகமா வீசற காற்றை என்ன செய்ய முடியும்? அதையும் தாக்கக்கூடிய தடுக்கக்கூடிய பொறிகள் அங்க இருக்குதாம். என்ன ஒரு Karpanai, என்ன ஒரு தொழில்நுட்பம்! இதம் அல நினைவார் மனத்தையும்.
இது எல்லாத்துக்கும் மேல அயோத்திக்கு கெடுதல் நினைச்சு எதிரி மனசளவுல ஒரு தீய எண்ணத்தை நினைச்சான்னு வைங்க, அந்த எண்ணத்தையே கண்டறிந்து அழிக்கக்கூடிய பொறிகளும் அந்த மதிலில் இருக்குதாம். அதாவது கெட்ட எண்ணத்தோட அந்த மதிலை நெருங்கவே முடியாதாம். அந்த எண்ணத்தையே முறியடிச்சிடுமாம் அந்த பொறிகள். எரியும் பொறி உள என்றால் மற்று இனி உணர்த்துவது எவனோ? இப்படி கண்ணுக்கு தெரிகிற தெரியாத சின்னது பெரியது வேகமானது ஏன் மனசுல நினைக்கிற எண்ணத்தையே அழிக்கிற அளவுக்கு பொறிகள் அந்த மதிலில் இருக்குதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த மதிலோட பாதுகாப்பை பத்தி நான் மேற்கொண்டு விவரிக்கிறதுக்கு என்ன இருக்கு? இதுக்கு மேல எப்படி சொல்றது அந்த பாதுகாப்பை அன்னு கேட்கிறார் கம்பர். என்ன ஒரு பிரம்மாண்டமான கற்பனை பாருங்க. ஒரு நகரத்தோட மதிலுக்குள்ள இத்தனை விதமான ஆயுதங்களையும் இவ்வளவு நுட்பமான, ஏன் மாயாஜாலம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பொறிகளையும் வச்சு வர்ணிக்கிறார் கம்பர். அயோத்தி அப்படிப்பட்ட ஒரு அசைக்க முடியாத கோட்டை. ஆக அந்த மதிலானது ஆயுதங்களாலும் அளவிட முடியாத பொறிகளாலும் யாராலும் கற்பனை கூட செய்ய முடியாத அளவுக்கு பாதுகாப்பாய் இருக்கு. அந்த நகரத்துக்குள்ள எதிரிகள் கால் பதிக்கிறது என்ன, கெட்ட எண்ணத்தோட நெருங்க நினைப்பதே முடியாத காரியம்னு கம்பர் எவ்வளவு அழகா சொல்லிட்டார் பாருங்க. கம்பரோட சொல்லாற்றலுக்கும் கற்பனை வளத்துக்கும் இது ஒரு மிகச் சிறந்த உதாரணம்.